ஆமாம், முதல்ல நாங்கள் எங்களுடைய மதிப்புரிய சம்பந்தனை அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்கள் கட்சி சார்பாக. என்னால் அவர் தள்ளாடும் வயதிலும் தமிழர்களுக்காக குரல் கொடுத்து உழைத்த ஒரு மாமனிதர் என்று தான் நான் அவரை கூறுவேன். அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது சம்பந்தனை அவர்களின் தலைமையின் கீழ் ஒரு தனி தூணாகத்தான் இன்று இயங்கி வந்தது. என்றால் அவர் இருக்கும் பொழுதே ஒரு தலைவரை உருவாக்குவதற்கு அவர் முயற்சி செய்தும் அவரால் அது முடியாமல் போய்விட்டது. என்றால் அதுக்குள்ளே பிரச்சனைகள் வந்து நீதிமன்றங்களை நாடிய வரலாறும் இருக்கின்றது. இன்று அவர் மறைந்தது பிற்பாடு இன்று ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எதிர்காலம் உண்மையில் ஒரு கேள்விக்குறியாக தான் மாறி இருக்கின்றது. என்றால் இன்று அங்கு ஒரு சிறந்த ஆளுமை மிக்க தலைவர் இல்லை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒருமித்து ஒற்றுமையாக ஒரு தலைவரை தெரிவு செய்கின்ற மனப்போக்கும் அங்கே இருக்கின்ற பங்காளி கட்சிகளுக்கோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்றவர்களுக்கோ இல்லை என்பதை நாங்கள் இவ்விடத்திலே கூறிக்கொள்ள வேண்டும். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் ஒரு சிறந்த தலைவரை தெரிவு செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணுமோ அல்லது எம்பியாக இருக்கணுமோ என்ற அவசியம் இல்லை. அந்த கட்சியை ஆரம்பித்த பல அனுபவசாலிகள், திறமைசாலிகள் அந்த கட்சியிலே இருக்கின்றார்கள், அந்த கட்சியை உருவாக்கியவர்கள். அவ்வாறான ஒருவரை தலைவராக தெரிவு செய்தால் அந்த கட்சி மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது வெறும் பதவிக்காகவும் பட்டத்துக்காகவும் போட்டி போட்டுக்கொண்டு வன்மையிலே உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் அவர்களும் ஸ்ரீதரன் அவர்களும் மோதிக்கொண்டு தற்பொழுதும் அந்த மோதல் நீடித்து வருகின்றது. அவை அவ்வாறான ஒரு தலைமைத்துவ போட்டியும் பொறாமைகளும் இருப்பதால் உண்மையிலே அந்த கட்சியின் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் மிகவும் வேதனையுடன் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெரும்பாலான மக்கள் வாக்களிப்பது அளித்து வந்தவர்கள். ஆனால் இன்று சம்பந்தனையா உடலை அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கொண்டு வரவில்லை. கூடுதலாக தலைநகரிலே கூட நேரத்தை செலவிட்டிருந்தார்கள். அங்குள்ள மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்களிக்கவில்லை. அங்கு வைப்பதை ஒரு நாள் வைத்திருந்தாலே போதுமானதாக இருக்கும் என்றால் அங்குள்ள வேறு கட்சித் தலைவர்கள் வந்து ஜனாதிபதி உட்பட பார்ப்பதற்கு. ஆனால் இன்று அது ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது என்றால் மட்டக்களப்பு அம்பாறையிலே அந்த அவரின் பூத உடலை கொண்டு வந்து ஒரு நாள் ஒரு அஞ்சலியை செலுத்தியிருந்தால் இன்று நாங்கள் கூட சென்று அதுக்கு அஞ்சலி செலுத்தியிருப்போம். என்றால் அந்த மாதிரி ஒரு நானும் அவரிலே ஒரு பற்றாளன். என்றால் நான் நீண்ட காலம் தலைவர் பிரபாகரன் அவர்களோடு இருக்கின்ற பொழுது, இந்தியாவிலே அவர்கள் இருக்கின்ற பொழுது அடிக்கடி தலைவருடன் அவர்களை சென்று சந்திப்போம், மாவையண்ணன் சம்பந்தனை அவர்களை. அவர் அந்த வகையிலே ஒரு நானும் மதிக்கின்ற ஒரு மனிதராகத்தான் அவரை பார்க்கின்றேன். ஆகவே எதிர்காலத்தில் நான் சொன்னதை போன்ற ஒரு அனுபவசாலி, ஒரு சிறந்த கட்சியின் ஆரம்ப உறுப்பினர்கள் யாராவது தலைமை பொறுப்பெடுப்பார்கள் என்றால் மக்கள் நம்பிக்கை. நாங்கள் பொதுவாக கிழக்கு கட்சி என்பதை விட எங்களுடைய கட்சி தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களுக்கான ஒரு கட்சி. இந்த வடமாநிலத்திலே பாரிய வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம்.